வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா நம்மளோட தோட்டத்தில் தான் இருக்கிறோம். லைட்டாக சாரல் அடிக்குது. தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிட்டனால கேரளாவில் மழை பெய்யுது. நம்ம ஒரு 90 கிலோமீட்டர் கேரளா எல்லைக்கும் நம்மளோட தோட்டத்துக்கும். அதனால் அந்த சாரல் இங்கே வந்துட்டு இருக்குது. காற்றும் நல்லா அடிக்குது. இந்த நேரத்தில் நான் ரொம்ப ஒரு நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை, ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து இதில் பதிவு செய்யணும் இந்த காணொலிங்கிறதுக்காக இந்த காணொலி எடுக்கிறேன். என்னென்னா, இயற்கை விவசாயமாக இருந்தாலும் சரி, பொதுவாக விவசாயமாக இருந்தாலும் சரி, எல்லா விவசாயிகள் வீட்லேயுமே தோட்டத்துலேயுமே ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும். செல்வம். செல்வம்னா நீங்கள் திருப்பியும் நினைக்கலாம் காசு பணம் அப்படிங்கிறது இல்லை. செல்வங்கிறது மாடுங்கிற ஒரு பொருள் இருக்குது. இயற்கை வேளாண்மைக்கும் சரி வேளாண்மைக்கும் சரி அடிப்படையான கால்நடைகள், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 8 கால்நடைகள் நம்மக்கிட்ட இருக்குது. தோட்டத்தில் இருக்கிற காங்கயம் மயிலை கெடாரின்னு சொல்லுவாங்க, தலையீத்து கெடாரி. இது நம்ம அம்மா. அவங்க வந்து நம்ம பச்சை தட்டு இருந்துச்சு, சோளம் போட்டிருந்தோம். அந்த பச்சை தட்டை அறுத்து தீவனமாக போடுறாங்க. இது காங்கயம் வகையை சேர்ந்தது. அதனால் இதுக்கு வந்து பெரிய நம்ம வந்து நம்ம மெயின்டெனன்ஸோ இல்லை எதுவுமே தேவை கிடையாது.
அது அப்படியே இருக்கட்டும், அப்புறம் கட்டிக்கலாம்.
இதுவும் வந்து காங்கேய இனத்தோட சேர்ந்ததுங்க. இது வந்து செவலை மாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னாடி பார்த்த வெள்ளை மாடு வந்து மயில காங்கேய மாடுன்னு சொல்லுவாங்க. இது செவலை மாடுன்னு சொல்லுவாங்க பொதுவாக.
கட்டுற கட்டுற கம்னு கம்னு
வாங்க, இப்போ அம்மா எனக்கு கைக்கு சிக்கவே சிக்காத ஒரு இதை வந்து பிடிச்சிட்ருக்குறாங்க. என்னங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம போய் அங்கே பார்ப்போம்.
கட்டு, பாரு, ஒன்றும் பண்ணாது பாரு, நான் சொல்கிறேன் பாரு.
நான் பக்கத்தில் போனால் மிரள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் வாங்க போய் பார்ப்போம். அம்மா கட்டிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம பார்த்த முதல்ல ஒரு செவலை மாடு பார்த்தோம்ல, காங்கேய மாடு, அதோட ரெண்டாவது கன்றுக்குட்டி இது.
மொத கண்ணு குட்டி இது.
இல்லை, ஏற்கனவே வித்தாச்சுல ஒன்று,
இல்லை இல்லை, ஆமா, இது மொதல் எடுத்தது, ரெண்டாவது.
இதான் முதல் ஈத்தா. ஓ, அதான் இது வந்து அதோட முதல் கன்றுக்குட்டி. இது ஒரு காளை மாடு, காங்கேயம் காளை மாடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் திமில் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு.
வேணா வேணா பிரிக்கிறேன்.
இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது காங்கேய மாடு. நம்ம தோட்டத்தில் இருக்கிற காங்கேய மாடை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போது நம்ம தோட்டத்தில் இருக்கிற சிந்து மாட்டை பார்ப்போம்.
அது மட்டும் கண்ணு தான் அங்கே மேய்க்கிறாங்க.
முதல்ல மிளகா காடாக இருந்த காடு இது. அது மிளகா பறித்து அறுவடைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காட்டில் இப்போ வந்து மாடை கட்டி போட்டு மேய்ச்சிட்ருக்குறோம்.
இந்த ரெண்டு சிந்து மாடும் மிளகா காட்டில் கட்டியிருந்தோம். ஏன்னா சிந்து மாடு பெரும்பாலும் தீனி நிறைய எடுத்துக்கும். நாட்டு மாட்டை நம்ம ஒப்பிடும்போது அதுக்கான தீனியோட தேவை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அது பாலும் அதிகமாக கறக்கும், அதே மாதிரி தீனியும் அதிகமாக எடுத்துக்குது. அதனால் இது தட்டு போட்டு நம்மளால் சமாளிக்க முடியாதுங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி எங்கெல்லாம் பச்சை இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம கட்டிடுவோம். அப்படி தான் இந்த ரெண்டு சிந்து மாட்டையும் கட்டியிருக்கிறோம்.
வயிறு நிறைய சொல்லு.
இப்போது வேடகாலம் வறட்சியப்போ இப்போ தட்டறுத்து போர் போட்டுப்போம். இல்லைனா வந்து கடலக்கொடி இருக்கும், கடல எடுத்து கடலக்கொடி இருக்கும், போர் போட்டு போட்டுருவீங்க.
ஆமாம்.
இப்போ தண்ணிக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
தண்ணிக்கு வந்து வேலை காலமான கறக்காத மாடு தொட்டியில் விட்டால் தொட்டியில் வந்து குடிச்சுக்கும்.
ஆ
கறக்கிற மாடானால் கொஞ்சம் பச்சை புல் அறுத்து போட்டு நிழல்ல கட்டி மாடு தீவனம் தண்ணிக்கு தனியாக கட்டினா தான் பால் இருக்கும்.
ம் பால் இருக்கும்.
சும்மா இருக்கிற மாட்டை வந்து காட்டுக்குள்ளெல்லாம் முடிக்கிறது.
ஆ
கன்றுக்குட்டி வந்து கறக்க வரைக்கும் தனியாக கட்டி வச்சுக்க, கறந்து முடிஞ்சிருச்சுன்னா மாட்டுகளோடு முடிக்கிறது.
ம்
ஒரு கிடா கன்னாக இருந்தால் விற்று போடுறது, காளங்கன்னாக இருந்தாலும் வளர்த்த வரைக்கும் வளர்த்துட்டு விற்று போடுறது.
ம் ம்
அப்புறம் ஏதாச்சும் கிடாரியாக இருந்ததுன்னா வளர்த்து சினையானா வீட்டுக்கு தேவைன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சுருக்கிறது. இல்லைன்னா நல்ல விலை கேட்டாங்கன்னா கொடுத்துட்றது.
நல்லா சாப்பிட்டு ஒய்யாரமாக 3 பேரும் படுத்திருக்காங்க. Mom, little son, younger one, அவர் தான் முதல் சன். எப்படி படுத்திருக்காங்க பாருங்க. அம்மா ரெண்டாவது பையன், முதல் பையன், 3 பேரும் ப்ரௌனிஸ்.